தவநாள் 33. கண்ணுறு துன்பமும் கண்காணா மீட்பும். இன்று எரேமியா இரண்டு வகையான சூழ்நிலைகளை தனது வாழ்வில் சந்திக்கின்றார். முதல் சூழ்நிலை, அவரை சுற்றி இருக்கக்கூடிய அவரது நம்பிக்கைக்குரிய மக்கள், அவரது நண்பர்கள், அவரது உற்றார் உறவினர், இவர்களையெல்லாம் அவர் கண்ணால் பார்த்து பழக்கப்பட்டவர் தனது பிறப்பு முதலே. அப்பேற்பட்ட மக்களையெல்லாம் நம்பி வாழ்ந்தார். ஆனால் அந்த மக்களெல்லாம் கண்ணால் கண்டும் கூட, இவர் நல்லவர் என்று தெரிந்தும் கூட அவருக்கு துன்பத்தை வருவிக்கின்றார்கள். எந்த அளவிற்கு துன்பம் என்று கேட்டால், இனிமேல் என் வாழ்க்கையில் யாரையுமே நம்ப முடியாத அளவிற்கு இவர்கள் செய்துவிட்டார்களே என்று அவர் கண் கண்டது எல்லாமே இழப்பாக போய் ஒரே இருட்டாக இந்த வாழ்வில் எதுவுமே இல்லை என்கின்ற அளவுக்கு கண்ணால் காணக்கூடிய துன்பங்கள் அத்தனையையும் இந்த வாழ்வில் சுற்றி இருந்த கண்ணால் காணக்கூடிய மனிதர்களால் அனுபவித்து விட்டார். இனி என்ன பாக்கி இருக்கின்றது என்கின்ற பொழுது இரண்டாவது சூழ்நிலைக்கு அவரே தன்னை இட்டுச் செல்கின்றார். எப்படி தெரியுமா? கண்ணால் காணாத தெய்வமாகிய ஆண்டவராகிய தேவனை பற்றி நினைத்து பார்க்கின்றார். நினைத்து பார்க்கின்ற பொழுது கண்ணால் கண்ட மனிதர்களால் ஏற்பட்ட துன்பம் அத்தனையும் மறைந்து போய் கண்ணால் காணாத கடவுளை கண்ட பொழுது, நினைத்த பொழுது, எனக்கு கடவுள் ஒரு நாள் மீட்பு அருள்வார், இவர்கள் எனக்கு துன்பம் தந்தாலும் கூட கடவுள் என்னை நான் காணாமல் இருந்தாலும் கூட அவர் மேலிருந்து கண்டு கொண்டிருக்கின்றார் என்ற விசுவாசத்தோடு இருந்ததால் அவர் பட்ட துன்பம் அனைத்தும் அப்படியே தவிடு பொடியாகி அவரது உள்ளத்திற்குள் மகிழ்ச்சி உண்டாகின்றது. இப்பொழுது சொல்லுங்கள், இந்த இரண்டு சூழ்நிலைகளில் எந்த சூழ்நிலையை நீங்கள் தேர்ந்தெடுப்பீர்கள்? நிச்சயமாக மனிதர்கள் தரும் துன்பம் நமக்கு பெரிதாக தெரிந்தாலும் கூட கண்ணால் காணாத கடவுள் நமக்கு தரக்கூடிய மீட்பு தான் நமக்கு பெரிதாக தோன்றும் அல்லவா? அதைத்தான் இயேசு கிறிஸ்துவும் நமக்கு ஈஸ்டர் தினத்தன்று செய்து காட்டப் போகின்றார். கடவுளை நம்புவோம். மனிதர்கள் எத்தனை பேர் சூழ நின்று நமக்கு எதிராக எத்தனை செயல்கள் செய்தாலும் கடவுள் தரும் மீட்பு என்று ஒன்று வருகின்ற பொழுது அத்தனை துன்பமும் தவிடுபொடியாகும்.